ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 11. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத ஏகாதசோத்யாயக. விஸ்வரூப தர்ஷன யோகः. விஸ்வரூபம்னா பிரபஞ்ச வடிவம். பிரபஞ்ச வடிவத்தை கண்முன் கொண்டு வருவது இந்த அத்தியாயம். இன்பமும் துன்பமும் நன்மையும் தீமையும் கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு, அதாவது துன்பத்துடன் தீமையையும் வாழ்க்கையின் மறுபக்கமாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து அதன் மூலமே இறைவனை அடைவதற்கு யாகம், யஜ்யம், தானம், தவம் போன்ற சாதனைகளை விட பக்தியே சிறந்தது என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த அத்தியாயத்தில் தெளிவுபடுத்துகிறார். வெட்டப்பட்ட தலைகளும் இரத்த ஆறு போன்ற அழிவு காட்சியை பகவான் அர்ஜுனனுக்கு காட்டிவிட்டு, இவையெல்லாம் என்னாலேயே செய்யப்பட்டன, நீ இதிலிருந்து விலகி ஓடாமல் ஒரு கருவியாக இரு என்று ஸ்லோகம் 33 உபதேசிக்கிறார். 33ல் பல நேரங்களில் இன்பத்தை விட துன்பங்களே நம்மை இறைவனை மனப்பூர்வமாக நாட செய்கிறது. அந்த துன்பங்களும் இறைவன் தந்தவை என்று உணர்ந்து அவற்றிலும் இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கு வகை செய்கிறது. ஏழாவது ஸ்லோகத்தில் எனது உடம்பில் உலகம் முழுவதையும் பார் என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். அடுத்து எட்டாவது ஸ்லோகத்தில் ஞான கண்ணை கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். ஏன்னா நீ பார்க்க முடியாது, எப்படி பார்ப்ப? ஸோ ஒரு ஞான ஆர்டினரி கண்ணால் அதை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஞான கண்ணு கொடுக்குறார், தெய்வீக கண்ணு கொடுக்குறார். ஒன்பதாவது ஸ்லோகத்தில் சஞ்சயன் அதை கன்ஃபார்ம் பண்ணுறான், இவர் கிருஷ்ணர் பார்த்துட்டாருன்னு சொல்லிட்டு. எப்படி பார்த்து எப்படி வியந்தார்லாம் சொல்கிறார். அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். இப்போ முதல் ஸ்லோகத்துக்கு போகலாம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத ஏகாதசோத்யாயः விஸ்வரூபதர்ஷனயோகः. அர்ஜுன உவாச்ச மதனுக்ரஹாய பரமம் குஹ்ய மத்யாத்ம சஞ்சிதம் யத்வயோக்தம் வச்சஸ்தேன மோகோயம் விகதோ மம. அஞ்சு பதச்சேதம் இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. தேன மோகோயம், தேன ப்ளஸ் மோகக மோகோயம், அதுக்கு தான் பதம் பிரிக்க போகிறோம். மோகக ப்ளஸ் அயம். மதனுகிரகாய, மத் ப்ளஸ் அனுகிரகாய.
குஹ்ய மத்யாத்ம, குஹ்யம் ப்ளஸ் ப்ளஸ் அத்தியாத்மம், அத்தியாத்ம யத்வ யோக்தம், யத் ப்ளஸ் த்வயா ப்ளஸ் உக்தம் வச்சஸ்தேன, வச்சக ப்ளஸ் தேன. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் எடுத்தோடனே ஒரு கன்ஜெக்ஷனோட ஆரம்பிப்போம். கிருஷ்ணா மத் அனுகிரகாய எனக்கு அருள் புரிவதற்காக, குஹ்யம் ரகசியமானதும், அத்தியாத்ம சஞ்சிதம் ஆத்ம தத்துவத்தை பற்றியதும், யத் எந்த, பரமம் ஒப்பு உயர்வு உள்ள, வச்சக வார்த்தை, துவயா உன்னால், உக்தம் சொல்லப்பட்டதோ, தேன அதனால், மம எனது, அயம் இந்த, மோகக மனமயக்கம், விகதக போய்விட்டது. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். கிருஷ்ணா, எனக்கு அருள் புரிவதற்காக ரகசியமானதும் ஆத்ம தத்துவத்தை பற்றியதும் எந்த ஒப்பு உயர்வு உள்ள வார்த்தை உன்னால் சொல்லப்பட்டதோ அதனால் எனது இந்த மனமயக்கம் போய்விட்டது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.